மதுராந்தகத்தில் ஆவின் பால் தொடர்ந்து கெட்டுப்போவதாக வாடிக்கையாளர் வேதனை. ஆவின் பால் கொள்முதலால் நஷ்டம் என கடை உரிமையாளர் குற்றச்சாட்டு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகரில் உள்ள உமாசங்கர் என்பவர் ஆவின் பாலகம் ஏஜென்ட் எடுத்து நடத்தி வருகிறார். இவர் ஆவின் ஏஜென்டாக இருப்பதால் ஆவின் நிறுவனத்தின் பால், தயிர், நெய், இனிப்பு வகைகளை விற்பனை செய்து வருகிறார். கடந்த 10 நாட்களாக தினசரி ஆவின் நிறுவனத்தில் இருந்து விடியற்காலை 2 மணிக்கு ஆரஞ்சு நிற பால் பாக்கெட் அரை லிட்டர் கொள்ளளவு கொண்ட கால் பாக்கெட் ஏஜென்ட்டுக்கு சப்ளை செய்யப்படுகிறது. அதன் பின்னர் வாடிக்கையாளர்களுக்கு பால் பாக்கெட் விற்ற பின்பு வாடிக்கையாளர் பால் காய்ச்சும் பொழுது திரிந்து விடுவதாக கூறி விற்பனையாளரிடம் வந்து கெட்டுப்போன பாலை காட்டி பணத்தை திரும்ப கேட்கின்றனர். இதனால் ஆவின் பால் ஏஜென்ட்டுகள் நஷ்டமடைந்து வருகின்றனர். இதுகுறித்து ஏஜென்ட் எடுத்துள்ள நபர் மாவட்ட அதிகாரியிடம் புகார் தெரிவித்தாலும் புகார் குறித்த எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதுகுறித்து ஆவின் பால் ஏஜென்ட் உமாசங்கர் கூறும்பொழுது, தினசரி நான் விற்பனைக்காக 100 லிட்டர் பால் வாங்குகிறேன். இதில் 10 லிட்டர் பால் பாக்கெட் கிழிந்தே வருகிறது. மேலும் கூடுதலாக 10 லிட்டர் பால் பாக்கெட் கெட்டுப்போய் வருகிறது. இதுகுறித்து ஆவின் நிர்வாக மேலாளரிடம் தகவல் தெரிவித்த போது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என ஆவின் பாலக ஏஜென்ட் தெரிவித்துள்ளார்.